வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒம்பது கிரகங்கள் தசா தசாபுக்தி பலன்கள் அதாவது இந்த பிளாக் பஸ்டர் சீரியஸில் ஒவ்வொரு கிரகத்துடைய திசையில் பன்னிரண்டு லக்னங்களுக்கான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள லக்னங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துடைய திசையில் எந்தெந்த மாதிரி பலன்கள் யார் யாருக்கு யோகம் யார் யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய தசா புக்திகள் எது அதே மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை பிரம்மாண்ட வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய திசைகள் எது அந்த கிரகங்கள் எது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பேசுகிற வரிசையில் முதலாவதாக இன்று சனி கிரகம் சனி பகவானுடைய மகாதிசை பத்தொன்பது வருட ராஜாதி ராஜயோக சனி திசை இந்த பத்தொன்பது வருட சனி திசை யார் யாருக்கு ராஜாதி ராஜயோகத்தை கொடுக்கும் திசை அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம் நீங்கள் யாராக இருந்தாலும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை நீங்கள் எந்த லக்னத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிரத்யட்சமாக பொருந்தும் முழுசா பாருங்க இந்த வீடியோவில் என்னென்ன ராஜயோக பலன்கள் எந்தெந்த லக்னங்களுக்கு சனி திசை நடக்கும் பொழுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பேச போகிறோம் முழுசாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் வீடியோவுடைய கடைசியில் சில பிரச்சனைகள் வருகின்ற லக்னங்களுக்கு பரிகாரங்கள் என்ன சில கஷ்டங்கள் வரும்னா அதற்கு என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக பேச போறோம் எந்தெந்த லக்னங்களுக்கு பத்தம்போது வருட சனி திசை நல்லதை செய்வார் எந்தெந்த லக்னங்களுக்கு பத்தொம்பது வருட சனி திசை கெட்டதை செய்வார் அப்படிங்கிறத உண்மையை உடைக்கும் வழியாக நாம் பேச போகிறோம் தொடர்ந்து பாருங்கள் பத்தொன்பது வருட சனி திசை மேஷம் முதல் மீன லக்னம் வரை யார் யாருக்கு நல்லது செய்வாருன்னு நம்ம பேசுறதுக்கு முன்னாடி சனி பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு இரண்டு நிமிடம் சனி பகவானை பத்தி பேசுவோம் சனி பகவான் சூரிய பகவானுடைய புத்திரன் சனி இருளை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டு தரப்பில் வேலை செய்வார் தசாநாதனாக வரும் பொழுது ஒரு மாதிரியான பலன்களையும் ஏழரை சனி அஷ்டம சனியாக வரும் பொழுது வேறு விதமான பலன்களையும் மாற்றி செய்ய கடமைப்பட்டவர் சனி பகவான் தர்மத்தின் தலைவன் சனி பகவான் தொழில் காரகன் சனி பகவான் கர்மத்தின் காரகத்துவம் பெற்றவர் சனி பகவான் லாபத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அத்துணை விதமான சவால்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரகத்துவம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான் அரசியல் பதவிகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நாடாளும் ராஜாதி ராஜ பதவிகளை கொடுக்கக்கூடிய பகவான் சனி பகவான் மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மருத்துவராக டாக்டர்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் விளையாட்டு துறையில் ஒருவர் சாதிக்க வேண்டும் என்றால் விரைவாக சாதிப்பதற்கான பலாபலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் கோடிகளை கொட்டி கொடுக்கும் சனி யாருக்கு கோடான கோடிகளை கொட்டி கொடுப்பார் சனி பகவான் மேஷம் முதல் மீனம் வரை மேஷ லக்னம் மேஷ லக்னம் என்பது செவ்வாய் சம்பந்தப்பட்ட லக்னம் பொதுவாக சனி பகவான் மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் வருவதனால் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் திசையை நடத்தும் பொழுது மிகப்பெரிய பலன்களை கொடுப்பார் இப்போ மேஷராசி மேஷ லக்னம் எடுத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் வரும் அஸ்வினி பரணி கிருத்திகை கேது சுக்கரன் சூரியன் பொதுவாக மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சனி திசையானது வருவது என்பது கடினம் ஏன்னா சூரிய திசை முடிஞ்சு அப்புறம் சந்திர திசை செவ்வா திசை திசை குரு திசை முடிஞ்சு சனி திசை மேஷ லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வருவதில்லை சனி திசை வரும் பொழுது ரொம்ப முதியவர்களாக இருப்பாங்க அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசு எழுபது எழுபத்தஞ்சு வயசு தாண்டி இருப்பாங்க அதனால மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசையானது பெரும்பாலும் வருவதில்லை என்பதுதான் உண்மை ரிஷப லக்னத்திற்கு சனி திசை மறுபடி வருவது என்பது ரொம்ப கடினம் கிருத்திகை ரோகிணி மிருகசிறிடு நட்சத்திரம்னா சூரியன் சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாயுடைய மிருகசிரீடு நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தாலும் கூட அவர்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும் வரும் ரிஷபலக்னக்காரங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி சனி திசை வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம் எப்படின்னா மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு வருஷம் செவ்வாதசை முடிஞ்சு அதுக்கு பிறகு ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் இருபத்தி நாலு வயசு கழிச்சு திசை ஒரு பதினாறு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் சனி திசை வரும் அப்போ ரிஷபலக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை அப்ளிகபிள் இப்போ ரிஷபலக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை பத்தொம்பது வருஷம் நடக்குதுன்னு வச்சுங்க இப்போ ரிஷபலக்னத்துக்கு உங்கள் லக்னத்திலேருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலோ உங்கள் லக்னத்திலேருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ உங்கள் லக்னத்திலேருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலோ சனி அமர்ந்து திசையை நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க அதில் நட்சத்திர பாதமும் ரொம்ப முக்கியம் அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும் இப்போ ரிஷபலக்னத்துக்கு நீங்க ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க மூணு ஆறு பதினொன்னு இந்த இடங்கள்ல சனி திசையை நடத்தும் போது அந்த பத்தொன்பது வருட சனி திசையானது ராஜாதி ராஜயோக திசை அப்படிங்கிறதுல எல்லளவும் கருத்து வேறுபாடு இருக்கவே முடியாது ஒருவேளை நீங்க ரிஷப லக்னமா இருந்து உங்களுக்கு சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க அதுல சரியான பலன்கள் இல்லை அப்படின்னா உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை கண்டிப்பா பரிசீலனை பண்ணி அதை சரி செய்து கொள்ள முடியும் ரிஷப லக்னத்துக்காரங்க ஒரு உதாரணத்துக்கு பத்தொன்போது வருட சனி திசையில் எந்த மாதிரியான பலன்களை தருவார் சனி பகவான் எடுத்துக்காட்டிற்கு முதல் தரமாக உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கடகத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கியிருந்தாலோ ஆயில நட்சத்திர பாதம் வாங்கியிருந்தாலோ நல்ல பலனை செய்வார் பூச நட்சத்திரம் தன்னுடைய சுய பாதத்தில் இருக்கும்பொழுது சற்று குறைவான பலனை செய்வார் அதாவது இந்த வீடியோவில் எப்படின்னா பத்தொன்போது வருட சனி திசை ராஜாதி ராஜயோகம் யார் யாருக்கு அப்படிங்கிறது எப்படி கணக்கிடணும்னா சனியுடன் எந்த கிரகங்கள் சனி எந்த இடத்தில் இருந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும் சனியுடன் எந்த கிர சுப கிரக பார்வைகள் இருந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும் சனியுடன் எந்தெந்த கிரகங்கள் இணைந்தால் அந்த ராஜாதி ராஜயோகம் கிடைக்கும் இப்ப கடகராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் லக்னத்தோட மூணு ஆறு பதினொன்றாம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது அதுவும் ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோகங்கள் முதல்ல தொழில் எடுப்போம் இப்போ சனி பகவானுடைய தொழில்கள்ல நீங்க ஏதாவது ஒரு தொழில் இருக்கீங்க பல பேர் எங்கிட்ட கன்சல்டேஷன் வர வேண்டியவங்க வியாபாரம் செய்ய வேண்டியவங்க வேலை செய்யறாங்க வேலை செய்ய வேண்டியவர்கள் வியாபாரம் செய்யறாங்க இப்போ பல பேருக்கு நம்மளே அட்வைஸ் பண்ணி சொல்கிறோம் கன்சல்டேஷனுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதை விட உங்களுக்கு பிஸ்னஸ் சூட்டபுளாக இருக்கும் உங்களுக்கு பிஸ்னஸோட ஒர்க் பண்ணுறது சூட்டபுளாக இருக்கும் நம்ம சொல்லி அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க அது மாதிரி சனி பகவான் தொழில் அப்படின்னு எடுத்திங்கன்னா ரிஷப லக்ன அன்பர்களுக்கு குறிப்பாக அரசியல் விளையாட்டுத்துறை மருத்துவம் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு அது சார்ந்த துறைகள் விவசாயம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸு ஹோல்சேல் டீலர்ஷிப் இந்த மாதிரியான துறைகளில் ஹோட்டல் பிஸ்னஸ் இந்த துறைகளில் ஈடுபடும் பொழுது பெரிய வளர்ச்சியை பெறுகிறார்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் கடகராசியில் புனர்பூசமோ ஆயில்ய நட்சத்திர பாதமோ இருந்து அந்த ஆயில்ய நட்சத்திர பாதம் கொடுத்த கு புதனோ புனர்பூச பாதம் கொடுத்த குருவோ சனியுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது பார்வை ரீதியாக இணைவு ரீதியாக இருக்கும் பொழுது பெரிய பலன்களை சனி பகவான் செய்வார் இதில் புனர்பூசத்தை விட ஆயுள்யம் ரொம்ப விசேஷம் அடுத்தபடியாக ரிஷபலக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய யோகங்களை செய்வார் அதாவது ரிஷபலக்னத்துக்கு கடகம் கன்னி மீனம் இந்த மூன்று இடத்துல சனி இருக்கும்போது யோக பலனை செய்கிறார் இதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் தொழில் எடுத்தீங்கன்னா நீங்க தொழில் செய்கிறது தான் ரொம்ப நல்லது ரிஷபலக்னமா இருந்து உங்களுடைய சனி மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் நீங்க தொழில் செய்வது தான் நல்லது எந்தெந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தான் சொன்னோம் அது ஒன்று பக்கம் சரி வேலை எனக்கு செய்கிறேன் வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வேலை தான் செஞ்சிட்ருக்கேன் சரி நான் வேலை செய்கிறேன் வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு பதினஞ்சு வருஷமாக நான் வேலை தான் செய்கிறேன் அப்படின்னா எந்த மாதிரியான துறைகளில் வேலை செய்யலாம் நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் ஒரு மேனேஜரான பொறுப்பில் இருக்கலாம் இல்லைது வந்து நீங்கள் வந்து ஒரு பேச்சு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கலாம் இல்லை நீங்கள் வந்து ஒரு எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கலாம் இல்லை டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம் அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்களை நீங்கள் தொழிலாக வைச்சிருக்கலாம் வேலை செய்யலாம் இந்த மாதிரி வேலைகள் இருக்கும்போது பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான ராஜயோகத்தை கொடுப்பாருன்னா ரிஷப லக்னமாக இருந்து உங்களுடைய சனி பகவான் பத்தொன்பது வருஷ திசையை நடத்தும் போது மிகப்பெரிய யோகங்கள் நாற்பது வயசுக்கு மேலே அதாவது சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு சம்பாதிச்சுட்டு இருந்தவர் ஒரு பெரிய பதவியில் அமருவது திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு லேட் மேரேஜ் ஆகக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஆனால் அந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசையானது திருமணத்திற்கு பிறகு நாற்பது வயசுக்கு பிறகு ரொம்ப பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் பல மடங்கு கோழிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய சனி பகவான் கிள்ளி கொடுப்பதில்லை அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அதே மாதிரி வீடு மனை மிகப்பெரிய தொழில் தருவார் மிகப்பெரிய ஒரு திருமண வாழ்க்கை திருப்தியுள்ள வாழ்க்கையை தருவார் நல்ல அந்யூன்யம் கணவன் மனைவிக்குள்ள நாற்பது வயசுக்கு மேல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுப்பார் பெரிய சொத்துக்கள் அசையா சொத்துக்களை சேர்க்கும்படியான யோகங்களை கொடுப்பார் அதே மாதிரி நிலம் வாங்கக்கூடிய பெரிய அளவில் ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கக்கூடிய யோகங்களை நாற்பத்தைந்து வயதுக்கு மேல காரங்களுக்கு பத்தொன்பது வருட சனி கொடுப்பார் அதே மாதிரி நினைத்து பார்க்க முடியாத பதவிகள் பதவிகளில் உட்கார வச்சு அழகு பார்ப்பார் சனி பகவான் இப்போ நம்ம பேசக்கூடிய அத்தனையும் பொது பலன்கள் நீங்க பர்சனலைஸ்டா இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும் பர்சனலைஸ்டு கன்சல்டேஷன் பண்ணணும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னோம் வெளிநாட்டுல சமீபத்தில் ஒரு ஆஸ்திரேலியாவில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் ஜாதகத்தை காண்கிறார் அவர் வேலை செய்ய வேண்டியவர் அல்ல தொழில் செய்ய வேண்டியவர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இந்த பிசினஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்து அட்வைஸ் பண்றோம் பர்சனல் அட்வைஸ் பண்றோம் அதை கேட்ட ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சவர் இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு தொடங்கி அற்புதமான ஒரு லைஃப் லீட் பண்றார் பிரச்சனையில இருந்து வெளில வந்து சோ வேலை செய்ய வேண்டியவர் தொழில் செய்கிறார் தொழில் செய்ய வேண்டியவர் வேலை செய்கிறார் வேலை செய்ய வேண்டியவர் என்ன தொழில் பண்றார் நாம சொல்லி கொடுத்த மாதிரி ஒரு ஹோட்டல் ஒரு பெரிய பிசினஸ் இண்டஸ்ட்ரியில வந்து சொந்தமாவே பண்ணலாம் ஆனா அங்க போய் வேலை செய்கிறார் ரெஸ்டாரண்ட் மேனேஜரா இருக்கார் இப்படி மாத்தி இருக்கு இதை பற்றி நம்ம விரிவாக சொல்லணும்னா நீங்க பர்சனைஸ்டு கன்சல்டேஷன் ஆன்லைன்ல கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு தான் பேசணும் நிறைய பேர்கிட்ட என்ன தொடர்பு கொள்றீங்க என்னால் வந்து எல்லார்கிட்டையும் பேச முடியல அப்படிங்கிறத மனமார்ந்து வருத்தத்துடன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது காரணம் என்னென்னா அதிகப்படியான மக்கள் வந்து இந்த சந்தேகங்கள் எல்லாம் கேட்குறாங்க நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நம்ம வந்து பேச முடியும் அப்படிங்கிறத நீங்க வந்து தயவு செய்து உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது வந்து எல்லாரையும் பார்க்க முடியாததுக்காக முதல்ல மன்னிச்சுக்கோங்க உங்களுடைய அன்பு இருக்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் வந்து பயணிக்க முடியுது அப்படின்னா கூட உங்களுக்கு சர்வீஸ் செய்கிறதுக்காக காத்து கொண்டு இருக்கோம் ஆனால் அதுக்கு ஒரு வரைமுறை ஆர்கனைஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால அந்த ப்ரொசீஜரில் வந்து நீங்கள் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன் இப்போ ரிஷப லக்னத்துக்கு பற்றி பார்த்தோம் அதுக்கு அடுத்தபடியாக மிதுன லக்னம் மிதுன லக்னத்தில் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் வருது ஒரு ஒரு மிருக மிருக ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்தால் அவர் செவ்வாய் திசைலியோ ராகு திசைலியோ அல்லது குரு திசையிலையோ தான் பிறக்கணும் அப்படி பிறக்கும் பொழுது அவருக்கு சனி திசை தவிர்க்க முடியாததாக மாறுகிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுக்கு மேலேயோ இல்லை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது வயசுக்கு மேலே அவருக்கு சனி திசை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது அந்த அடிப்படையில் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே ஆரம்பிக்குது அப்படின்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டில் சனி இருந்தால் அது யோகம் அல்ல சிம்ம ராசியில் சனி இருப்பது யோகம் அல்ல அதே சிம்ம ராசியில் மக நட்சத்திர பாதத்தில் அவர் இருந்தால் யோகம் கேதுவுடைய பாதத்தில் சனி இருக்கும் பொழுது எங்கிருந்தாலும் அந்த சனி ராஜயோகத்தை அள்ளி தருவார் அது ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் அவர் இருந்தாலும் அனுஷ நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகம் இல்லை அதே சனி கேட்டை நட்சத்திர பாதத்தில் இருந்தால் யோகத்தை வாரி வழங்குவார் அதே மாதிரி உங்களுடைய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திர பாதத்தில் சனி இருந்தால் யோகம் ஆக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன மாதிரி செய்வார் அப்படின்னா சடன் ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க ஆன்மீக சக்தி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு இந்த பத்தொம்போது வருட சனி திசையில் தெய்வத்துடைய கடாட்சம் தெய்வத்துடைய அருள் இதெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும் இந்த சனி திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்தெந்த வாழ்க்கையில் அசிங்கங்கள் இருக்கோ அத்தனை அவமானங்களும் பட்டு நொந்து போய் இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்களுக்கு சனி திசை தான் உயிர் மூச்சை தருகின்ற ஒரு திசை இந்த பத்தொன்போது வருஷ திசையில் இழந்த அத்தனையும் பெற வைக்கும் இதுவரைக்கும் நடக்காத அற்புதங்களையும் நடத்த வைக்கும் இதுதான் இந்த சனி திசை அது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும் எப்பவுமே நீங்கள் ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட வேலையிலையோ தொழிலேயோ இருக்கும் போது ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட வேலைகளிலேயோ தொழிலையோ இருக்கும் போது மிகப்பெரிய நினைத்து பார்க்க முடியாத ஏற்றங்களை கொடுக்கும் அதே மாதிரி ஒரு அனுபவம் அதாவது ஆன்மீக புதுசாக இவங்க நீங்கள் வந்து மிதுன லக்னம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீக அனுபவங்கள் வேற யார்கிட்டையும் சொல்லவே முடியாது பகிர்ந்துக்கிட்டால் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட ஆன்மீக அனுபவங்களையும் சில அமானுஷ்யங்களையும் ஏற்படுத்தக்கூடிய திசை தான் இந்த பத்தொன்போது வருட சனி திசை பொதுவாக மிதுன பதவிகளையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய திசை இந்த இந்த பத்தொன்போது வருட சனி திசை அப்படிங்கிறது எல்லாரும் சந்தேகம் இல்லை அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கடகலக்னம் இந்த கடகலகணத்துக்கு சனி திசை எப்போவுமே மா ஒரு கலந்த பலன்களை தரும் இந்த கடகலக்னத்தில் பிறந்தக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் ஓரளவுக்கு நல்ல பலன்களையும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் மத்திம பலன்களையும் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறக்கும்போது அதீத நல்ல பலன்களையும் தனி பகவான் தருவார் எப்பவுமே கடகலகணத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய கண்ணிலேயோ ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசுலேயோ தன்னுடைய பதினொன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலேயோ கடகலகணத்துக்கு காரங்களுக்கு இருக்கும்பொழுது சனி ராத யோகாதிபதி உங்களுக்கு சனி தசை நடக்கும்போது எண்ணி பார்க்க முடியாத உயரங்களை நீங்கள் வாழ்க்கையில் எட்டக்கூடிய சாத்தியங்கள் உண்டு அதே மாதிரி நீங்கள் லக்னம் உங்களுக்கு சனி ஆறாம் இடத்தில் தனுசில் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை சந்திப்பீர்கள் திடீர் திருப்பங்கள் கடக லக்னம் உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் வீட்டு சனி உதயஸ்தானம் கன்னிராசியில் இருக்கும் போது டாப் கிளாஸ் நம்பர் ஒன் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார் உங்களுடைய குழந்தைகள் பெரிய உயரங்களை எட்டும் பொழுது உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும் அந்த குழந்தைகள் பெரிய ஆளாக வந்து அவங்க கொடுக்கக்கூடிய வசதியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகங்களையும் நீங்கள் பெற முடியும் குழந்தைகள் மிகப்பெரிய உயரங்களை எட்டும்போது அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கு இல்லையா அது பல லட்சக்கணக்கான பேருக்கு கிடைக்காது அது உங்களுக்கு கிடைக்கும் அடுத்தபடியாக துலாலகணத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு அந்த சித்திரை சுவாதி விசாகம் இந்த சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு சனி திசை என்பது கேரண்டீடு உங்களுடைய மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடம் மீனத்திலோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலோ சனி இருக்கும்போது இந்த துலாலகணத்துக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டுங்க உங்களோட மூன்றாம் இடத்துலையோ உங்களோட ஆறாம் இடத்திலோ சனி இருக்கும்போது உங்களுக்கு அந்த பத்தொம்பது வருஷம் வந்து பிளாட்டினம் பீரியடாக இருக்கும் அதே சிம்மத்தில் சனி இருக்கும்போது அளவுக்கு இருக்கக்கூடிய வாக்கியம் இது வந்து கம்மி தான் அதுதான் சொல்லி ஆகணும் உங்களுக்கு சனி ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் அவர் சிம்மத்தில் உட்காரும்போது கலந்த பலன்களையே தருவார் ஏன்னா நீங்கள் சிம்மத்தை ரீச் பண்ணுறதுங்கிறது கஷ்டம் ஏன்னா சிம்மல நீங்கள் சனி திசை வந்து எப்படின்னா உங்களுக்கு வரும் பதினோராம் வீட்டில் அவர் மக இருந்தால் ஓரளவுக்கு யோகம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த யோகம் வந்து உங்களுக்கு பறிக்கப்படும் இதுதான் பூரத்தில் கூட ஓரளவுக்கு ஒரு நல்ல யோகம் வரும் மகம் சூப்பர் பூரம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பட் உத்தர நட்சத்திரம் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும் ஆனால் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசிலோ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசியிலோ உங்களுடைய சனி திசை நடக்கும்பொழுது பத்தொம்போது ஆண்டு கால சனி திசை என்பது சூப்பராக இருக்கும் இந்த துலா லக்னத்துக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்தில் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்கும் பொழுது எந்த விஷயத்தை எடுத்தாலும் எஸ்பெஷலி தொழில் எப்படி தொழில்தான் செய்ய வேண்டும் இங்கே துலாலகனம் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தனுசில் இருக்காரு நீங்கள் தொழில் செஞ்சால் சூப்பராக வரும் அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடம் மீனராசியில் உத்தரட்டாதி நட்சத்திரம் இல்லாமல் ரேவதி நட்சத்திரத்துலேயோ அதை விட சிறப்பு அதாவது சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தால் இன்னும் சிறப்பு இந்த அளவில் இருக்கும்போது எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் பல எதிரிகள் இருப்பாங்க இந்த துலா லகணத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே எதிரிகளுக்கு பஞ்சமே இருக்காது திருமண திசையெல்லாம் எதிரி புதுசு புதுசாக வருவாங்க அதாவது பொதுவாக துலாலகனத்துக்காரங்க நீங்கள் வந்து நிறைய போராட்டம் வாழ்க்கையில் சிறு வயதுலேருந்தே ஒரு போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய கால கட்டாயம் இதெல்லாம் இருக்கும் எதிரிகளை ஜெயிப்பீங்க அந்த மாதிரியான யோகங்கள் பத்தொன்பது வருஷ சனி திசையில் துலாலகனத்துக்கு அதுதான் லைஃப் மொத்த வாழ்க்கையில் இந்த பத்தொன்பது வருஷம்தான் லைஃப் என்னென்ன வேணுமோ பணம் பதவி செல்வாக்கு ஆரோக்கியம் இது எல்லாத்தையும் சனி பகவான் கொடுப்பார் அடுத்தபடியாக விருச்சிக லக்னம் விருச்சிக லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா விசாகம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக சனி திசை உங்களுக்கு வரும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் சனி தசை வராது ஆனால் விசாகம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தா சனி திசை வரும் அப்போ சனி திசையானது உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்களை கொடுக்கும் சில தொந்தரவுகளை கொடுக்கும் அதே சனி உங்களுக்கு மகரத்திலேயோ மேஷத்திலேயோ அல்லது கண்ணிலேயோ இருந்தா பெரிய யோகமா அது மாறிடும் லக்னமா இருந்து மூணு ஆறு பதினொன்னு இடத்துல சனி இருந்தா அளப்பரிய யோகங்களை கொடுக்கும் நாடாளும் யோகத்தை கொடுக்கும் இந்த ராஜா இந்த நாட்டை ஆளுகின்ற தகுதி ஒரு குறிப்புக்கு சொல்லணும்னா அறிஞர் அண்ணாவுடைய மறைவிற்கு பிறகு மிகப்பெரிய தலைவர்களாக இருந்தவர்கள் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நெடுஞ்செழியன் மதியழகன் அடுத்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்காங்க ஜாதக ரீதியாக கலைஞர் முத்தமிழ் அறிஞர் கருணாநிதிக்கு சசமகா யோகம் அதை கொடுத்தது சனி பகவான் அந்த ஜாதக ரீதியாக இருக்கும் பொழுதுதான் மதியழகன் நெடுஞ்செழியன் ரெண்டு பேரையும் தூக்கி வெளியில் போட்டு இவர் வந்து பதவியை ஏற்கிறார் ஒரு லிஸ்டில் இல்லாதவர் அடுத்தபடியான இதில் இல்லாதவர் எப்படி முன்னாடி வந்து பதவி ஏற்க முடியும்னா இந்த ஜாதகம் அந்த ஜாதகம் செய்யக்கூடிய வேலை சனி பகவான் தரக்கூடிய பதவி எந்த பதவி நாட்டை ஆளுகின்ற பதவி அப்படியாக ருச்சிக லக்னத்தில் இருக்கும் பொழுது மகரத்திலேயோ மேஷத்திலோ கண்ணியிலோ சனி இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சனி திசை வரும் பொழுது நீங்க விசாக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமா இருந்தால் அது எஸ்பெஷலி விசாக நட்சத்திரமா இருந்தால் மிகப்பெரிய யோகங்கள் நாட்டை ஆளுகின்ற யோகங்களை சனி பகவான் தருவார் அடுத்தபடியாக தனுசு லக்னம் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே சனி தசை என்பது சரியான வயதில் வர முடியாது அதனால் தனுசு லக்னத்தில் சனி தசை வரது கடினம் அதை எடுத்துக்க முடியாது அடுத்தது மகர லக்னம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இதில் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி தசை வந்து ஓரளவுக்கு நடமாடக்கூடிய ஏஜில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படி வரும் பொழுது லேட்டர் ஏஜில் தான் வரும் அப்படி சனி தசை வரும்பொழுது கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும் ஒரு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும் ஆக இந்த சனி ஏஜில் ஒரு முதிய ஏஜில் மிகப்பெரிய அளவில் யோகங்களை கொடு எப்படிப்பட்ட யோகங்கள் வயசானவர்கள் கிடைக்க முடியும் வயசு ஆக ஆக சில பேருக்கு ஜாதகம் சொல்லுவாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி ஐம்பது வயது வரைக்கும் அவர் யாருன்னு பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது ஐம்பது வயதுக்கு மேலே முதலமைச்சர் மூணு தடவை பிரதம மந்திரி மூணு தடவை உலகத் தலைவராக மிளிர்கிறார் வயசு ஆக ஆக சில ஜாதகங்கள் விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிப்பட்ட ஜாதகமாக சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை மகர லக்னக்காரங்களுக்கு தருவார் அடுத்தபடியாக கும்ப லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை என்பது கண்டிப்பாக வரும் அவிட்டம் சதயம் போரட்டாதி இது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சனி திசை வரும் இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றில் வந்து மேஷத்துல சனியோ ஆறு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் சனியும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய தனுசுல சனியோ வந்தால் யோகமாக மாறுகிறார் அந்த பத்தொன்பது வருஷம் கும்பலக்னத்துக்காரங்களுக்கு இந்த குருமார்களாக மாறக்கூடிய யோகங்கள் மிகப்பெரிய ஒரு சமஸ்தானங்களுக்கு மட அதிபதிகளாக மாறக்கூடிய யோகங்களை தருவார் அடுத்தபடியாக மீன லக்னம் மீன லக்னத்துக்கு பத்தொன்பது ஆண்டு காலங்கள் சனி தசை வந்து எப்படி வரும்னா அதாவது பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சனி தசை வராது பூரட்டாதி உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு சனி தசை வரும் இந்த பூரட்டாதி உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் உத்தரட்டாதி நட்சத்திரம் சனி திசை பெரும்பாலானவர்களுக்கு நல்ல பலன்களை செய்வதில் கெட்ட பலன்களையும் செய்வதில்லை அதே பூரட்டாதி நட்சத்திரத்தில் மீனவர்கள் லக்னத்துல பிறக்கிறவர்களுக்கு சனி மிகப்பெரிய உயரங்களை எட்ட சினிமா துறையில் சாதாரண கலைஞராக இருந்தவர்கள் பெரிய புகழ் பெற்றவராக வரலாறு படைக்கக்கூடிய கலைஞர்களாக மாறக்கூடிய யோகங்களை ஏற்படுத்துவார் ஆக மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னங்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசை என்ன ரொம்ப முக்கியமானது இந்த செய்யும் வருட சனி திசை மிதுனம் கடகம் துலாம் விருச்சிகம் கும்பம் மீனம் மகரம் மகரம் கும்பம் மீனம் இந்த இந்த லக்னங்களுக்கு மிதுனம் கடகம் துலாம் விருச்சிகம் மகரம் கும்பம் மீனம் இந்த லக்னங்களுக்கு தான் சனி திசை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இந்த லக்னங்களுக்கு திருப்பியும் ரிபீட் பண்றேன் மிதுனம் கடகம் துலாம் விருச்சிகம் மகரம் கும்பம் மீனம் இந்த லக்னங்களுக்கு பத்தொன்பது வருட சனி திசையில த பெஸ்ட் அப்படின்னா எந்த லக்னங்களுக்கு அப்படின்னா துலா லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு அண்ட் கும்ப லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கு இந்த நாலு லக்னங்களுக்கு துலாம் கடகம் மிதுனம் கடகம் துலாம் மீனம் இந்த லக்னங்களுக்கு சனி திசை வரும்பொழுது பத்தொம்பது வருட சனி திசை அளப்பரிய ராஜயோகங்களை தருகின்ற சனி திசை இப்போ தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் இதை வந்து பார்த்து தான் சொல்ல முடியும் இது அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நீங்கள் பார்க்கணும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேச முடியாத காரணத்துல நிறைய பேர் கால் பண்ணுறதுனால என்னால் பேச முடியல நீங்கள் இந்த கீழே குழுப்பில் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டாஃப் இருப்பாங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான் நீங்கள் வாங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கர்மாவை கண்ணாடி போல் காட்ட முடியும் என்று கூறி அடுத்து வரும் காணொளியில் என் உயிரினும் மேலான அன்பு பெருமக்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்